வணக்கம், நான் மினி கார்டன் கௌரி. இன்றைக்கி எம்ஜி கிச்சனில் பால் சேர்க்காத பால் பாயாசம் செய்ய போகிறோம். இந்த பால் பாயாசம் பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஒரு முறை செஞ்சிங்கன்னா திரும்ப திரும்ப செய்வீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இந்த பாயாசம் செய்கிறதும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி தான். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த பாயாசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த பாயாசம் செய்கிறதுக்கு 100 கிராம் அளவுள்ள ஒரு சின்ன டம்ளரில் நைலான் ஜவ்வரிசி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த ஜவ்வரிசி பாருங்கள், கொஞ்சம் குட்டி குட்டியாக இருக்கும், மாவு ஜவ்வரிசி கிடையாது இது. இந்த ஜவ்வரிசியை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு ஒரு முறை கழுவிட்டு மறுபடியும் தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். ஒரு டம்ளர் ஜவ்வரிசிக்கு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ தண்ணி சேர்த்துட்டு ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். அடுத்து ஜவ்வரிசி எடுத்து அதே டம்ளரில் ஒரு டம்ளர் பாதாம் எடுத்து வச்சுருக்கிறேன். இதையும் நம்ம ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு நல்லா கொதிக்கிற சுடுதண்ணி ஊற்றிக்கலாம். சுடுதண்ணி ஊற்றினிங்கன்னா தான் உங்களுக்கு இதில் இருக்கிற தோலெல்லாம் நமக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக வரும். இந்த மாதிரி சுடுதண்ணி ஊற்றிட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. மறுபடியும் பச்சை தண்ணியில் சேர்த்துட்டு பாதாமில் இருக்கிற தோல் எல்லாத்தையும் எடுத்துட்டு மறுபடியும் சுடுதண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா பாதாமும் ஜவ்வரிசியும் ஊற வச்சு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. பாதாம் பாருங்கள், சுடுதண்ணி ஊற்றி ஊற வச்சுருந்தேன், அதனால் சீக்கிரமாகவே ஊறிடுச்சு பாருங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா ஜவ்வரிசியும் நல்லா ஊறி இருக்குது. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு குக்கர் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் நம்ம ஊற வச்ச ஜவ்வரிசியை சேர்த்துடலாம். இந்த ஜவ்வரிசிக்கு பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் ஜவ்வரிசிக்கு 3 டம்ளர் தண்ணி கரெக்டாக இருக்கும். நம்ம ஊற வைக்கும்போது 2 டம்ளர் ஊற்றிட்டோம், அதனால் மறுபடியும் ஒரு டம்ளர் ஊற்றிட்டு குக்கரை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். குக்கரை மூடிட்டு விசில் போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 3 விசில் வரட்டும். 3 விசில் வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இது விசில் வர்றதுக்குள்ளே நம்ம பாதாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு மிக்சர் ஜார் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் நம்ம ஊற வச்ச பாதாம் சேர்த்துக்கலாம். அதில் இருக்க தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு பாதாம் பருப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. தண்ணி எதுவுமே சேர்க்காம ஒரு முறை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த ஓரங்கள் எல்லாம் ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நல்லா எடுத்து விட்டுட்டு எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தேவைப்பட்டால் இன்னொரு 1/4 டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. இது அரைக்கிறதுக்கு மட்டும் அரை டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்தா போதும். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை வேற ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சுக்கலாம். இந்த பாதாம் அரைக்கும் போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பால் கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்து அரைச்சிக்கோங்க. அப்போ தான் நல்லா அரைப்பட்டு வரும். நீங்கள் பால் அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா நல்லா அரைப்படாது. நான் பார்த்திங்கன்னா ஒரு அரை டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்து இந்த மாதிரி திக்காக அரைச்சி எடுத்துருக்கிறேன். இப்போ இதை பவுலில் சேர்த்துட்டு இந்த மிக்சர் ஜாரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதையும் நம்ம அலசி இதோட சேர்த்துக்கலாம். இந்த பாதாம் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், நல்லா திக்காகவும் இருக்குது, அதே சமயம் நைஸாகவும் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், மிக்சர் ஜாரில் தண்ணி சேர்த்து கலந்து வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்து கட்டிகள் எதுவுமே இல்லாமல் ஸ்மூத்தாக நல்லா கலந்து வச்சுக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து எடுத்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும்.
அடுத்து குக்கரில் 3 விசில் வந்துட்டு ஏர் எல்லாமே ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். குக்கரில் ஜவ்வரிசி வச்சா பொங்கி வராதான்னு யோசிப்பீங்க. இங்கே நீங்கள் குக்கரை இறக்கி வச்சுருக்கோம் பாருங்கள். மேலெல்லாம் கொஞ்சம் கூட பொங்கி வரல பாருங்கள். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். நீங்கள் கரெக்டான அளவில் தண்ணி வச்சுட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா பொங்கியெல்லாம் வழியாது, அழகாக வெந்து வரும். இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஜவ்வரிசி பாருங்கள், நல்லா கண்ணாடி மாதிரி சூப்பராக வெந்து வந்திருக்குது பாருங்கள். 3 விசில் தான் வச்சுருக்கிறேன், ஆனாலும் பாருங்கள் சூப்பராக வெந்து வந்திருக்குது. ஊற வச்சுட்டு வச்சிங்கன்னா இந்த மாதிரி அழகாக வெந்து வந்துடும் உங்களுக்கு. இப்போ கரண்டியில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். ஜவ்வரிசியும் சூப்பராக வெந்திருக்குது. நம்ம ஊற்றின தண்ணியும் கரெக்டாக இருக்குது பாருங்கள். அடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பாதாமை இதில் சேர்த்துடலாம். ஒரு முறை இந்த மாதிரி நல்லா கலந்துட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கட்டிகள் எதுவுமே இருக்காது. திக்காக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த கிண்ணத்தில் ஊற்றி வச்சுருந்தேன் பாருங்கள், அதுலேயே கொஞ்சம் தண்ணி சேர்த்து கலந்து இதோட சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ கரெக்டாக இருக்குது பாருங்கள். கொதித்து வரும்போது நம்மளுக்கு கரெக்டான பதத்தில் இருக்கும். இப்போது இந்த பாயாசத்தை அடுப்பில் வச்சு கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கொதி வர வரைக்கும் கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருக்கணும். நீங்கள் கலரதை விட்டுட்டிங்கன்னா கொஞ்சம் கெட்டியாகிடும். அதனால் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும் இந்த மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா பாதாம் பால் பாயாசம் சூப்பராக கொதிக்க ஆரம்பிச்சிருக்குது. இது 1லேருந்து ஒரு 2 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். இந்த மாதிரி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை பார்த்திங்கன்னா ஒரு 3/4 கப்பு அளவுக்கு சர்க்கரை சேர்க்குறேன் நான். உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். சர்க்கரை கரைஞ்சி ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அப்போ தான் நமக்கு மறுபடியும் திக்காகி வரும். இந்த பாயாசத்தில் சர்க்கரைக்கு பதில் வெல்லம் சேர்க்கலாமான்னு கேட்டிங்கன்னா சேர்க்கலாம். ஆனால் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். சர்க்கரை சேர்க்கும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வெல்லம் சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். உங்களுக்கு எது விருப்பமோ அது சேர்த்துக்கோங்க. இப்போ பாயாசம் பார்த்திங்கன்னா ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கொதித்து நல்லாவே திக்காகி வந்திருக்குது பாருங்கள். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் திக்காகும். இப்போ பாயாசம் பார்த்திங்கன்னா நல்லா கொதித்து நல்லா திக்காயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். தாளிப்பு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து முந்திரியும் பாதாமும் வறுத்து வச்சுருக்கிறேன். அதை இந்த பாயாசத்தில் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போது பால் சேர்க்காத பாதாம் பால் பாயாசம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. வர இருக்கிற தமிழ் நியூ இயருக்கு இந்த பாயாசத்தை ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட்டு எப்படி இருந்ததுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் சுவைக்கட்டும், ஆரோக்கியம் பெருகட்டும். நன்றி.